எல்லோரும் வாங்கிக்கோங்க. ஸ்வீட் எடுத்து கொடுங்க சார். ரொம்ப நன்றிங்க சார், வாய்ப்பு கொடுத்தீங்க, சிறப்பாக முடிச்சு கொடுத்துட்டோம். என்றைக்கும் இந்த சொந்தம் தொடரணும்.
இன்றைக்கி வீடு கிரகப்பிரவேசம் எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்து இன்றைக்கி key handover பண்ணியிருக்காங்க. எல்லாருக்குமே வந்து ரொம்ப திருப்தி, எங்கள் எல்லாருக்குமே வந்து ரொம்ப மகிழ்ச்சி. அப்புறம் இப்போ வீட்டுக்கு வ- வந்து பார்த்த, காலையிலேருந்து வந்து பார்த்த சொந்தக்காரங்க, அப்புறம் ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து ரொம்ப கூட ஒர்க் பண்ணுறவங்க கூட ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து ரொம்ப திருப்தியாக ஃபீல் பண்ணாங்க. எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த ஸ்டைல் ஆஃப் ஒர்க் வந்து எல்லாருக்கும் பிடிச்சிருந்தது. வீடோட கட்டுமானம் எல்லாமே ரொம்ப பிடிச்சிருந்தது. அவங்களே நான் ரெண்டு மூணு பேர் வந்து சாரோட இதுக்கு ரெஃபரன்ஸ் கேட்டிருக்காங்க.
சந்தோஷமா இருக்கு.
ஆ ஆ ரொம்ப சந்தோஷம்.
போதும்.
ரொம்ப சந்தோஷமாக நல்லபடியாக முடிஞ்சு பண்ணி கொடுத்தாரு.
சந்தோஷமா இருக்கு, நிறைவா இருக்கு.
நல்லபடியாக நிறைவாக செஞ்சு கொடுத்துட்டாரு சார். ரொம்ப நன்றி.
சாருக்கு தான் நன்றி, நம்ம நண்பர்கள் எல்லாருக்கும் நன்றி.
ம் அவ்வளோதான்.
மகிழ்ச்சிங்கம்மா.
ஆமாம் ஆமாம் ஆ
அது நல்லா.
இது வந்து உங்களுக்கு
ஓகே.
எல்லாரும் சொல்லுவாங்க.
போடா அங்கே போடா. இப்போ போப்பா, சாமி கும்பிட்டு.
அவங்க சம்பளம் அதிகங்கிறாங்க. நல்லா இருக்குது பார்த்தீங்கன்னா. எனக்கு ஒன்று. ம். எல்லாரும் வாங்கிக்கோங்க. ஸ்வீட் எடுத்து கொடுங்க சார். ரொம்ப நன்றிங்க சார், வாய்ப்பு கொடுத்தீங்க, சிறப்பாக முடிச்சு கொடுத்துட்டோம்.
ரொம்ப சந்தோஷம்.
என்றைக்கும் இந்த சொந்தம் தொடரணும்.
எடுத்து ஸ்வீட் எடுத்து என்ன பண்ணலாம் சார்?
அம்மாவுக்கு கொடுங்க,
ஆ, போட்டோ எடுப்பா.
அம்மாவுக்கு பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுங்க. ஊட்டி விடுங்க, ஊட்டி விடுங்க சார்.
ஆ ஆ எடுப்பா.
ஆ எடுப்பா.
சாப்பிடுங்க. பசங்களுக்கெல்லாம் கொடுங்க.
ஆ இப்போ எடுப்பா.
நீங்கள் சாருக்கு கொடுங்க.
இது
ம், பசங்களுக்கு கொடுங்க. இதே மாதிரி இன்றைக்கி இனிப்பாக இருக்கணும், அதுக்கு தான் இனிப்பு கொடுக்கறது. சந்தோஷங்க. மகிழ்ச்சிங்களா?
மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம் சார்.
சரிங்க சார், சரிங்க சார்.
நல்லபடியாக நல்லபடியாக பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப நல்லது.
அதான் எல்லாருமே நல்லா இருப்போம் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார்.
ரொம்ப சந்தோஷம்.
நம்பிக்கை தானே.
நம்பிக்கை தான், நம்பிக்கை.
மணிவேலங்களா?
மணிவேலு விட மாட்டாரு.
சரி, பரவாயில்ல பரவாயில்ல,
கொஞ்சம் இருங்க. எத்தனை பேருங்க? இது பையன் வாங்கிட்டு
ஆ, வாங்கிக்கலாம் சார்.
வாங்கிக்கலாம்.
தம்பி.
நன்றிங்க, நன்றிங்க. இது thank you.
மணி உங்களுக்கு அரை கிராம் தான் இருக்கும்.
ஆ சரிங்க சார், சரி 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 சரி.
எழுதுவோம். ஆ ஆ ஆ
ஆ சரிங்க சரிங்க.
ஆ ஆ ஓகே ஓகே.
ரெண்டு மணி போட்டிருந்தேன்.
ஆ ரைட். ஆ காயின் உள்ள வைங்க. கா ஓகே சரி, காயின் உள்ள வைங்க. வாங்க. ஆ ஆ ஆ ஓகே ஓகே.
களிமூர்த்தி வாங்க. ராஜா வாங்க.
வாங்க. ஆ ரைட். முப்பத்தி ஆறு சொன்னேன். சரி வா.
முப்பத்தி ஆறு தான் போதியா?
ஆ ஓகே ஓகே. ஆ போட்டு எடுங்கப்பா. கொடுங்க எடுமா. இல்லை நீங்கள் வாங்கி நீங்கள் வச்சுக்கப்பா.
நீங்கள் வாங்கிக்கோங்க,
இதை குழந்தைக்கும் அம்மாவுக்கும் கொடுங்க.
குழந்தைக்கு மட்டும்.
குழந்தைக்கு வாங்கிக்கோங்க.
குழந்தை
ம், கொடுத்துட்டு போயிருங்க, அவ்வளோதான்.
நீ வச்சுக்கடா வாணே.
ரெண்டு ரெண்டு சேரீ ஒன்றாவே வச்சு கொடுத்துருங்கம்மா, ரெண்டு பேரும் இல்லை.
ரெண்டு இன்னொரு கவர் கொடுமா. இந்த ரெண்டு கவர் இருக்குங்க. ஆயிரம் கொடு.
அப்படியா? சரி ஓகே. சரி.
ம் அப்படி.
ஆ
ம்
ஆ சரி.
வாப்பா வாப்பா.
ம்
ஆ ஓகேப்பா, ரொம்ப சந்தோஷம்.
ஆ ஆ சரி. ஆ
ஆ எல்லாம் ரொம்ப சந்தோஷம்.
எல்லாம் கொடுத்தாச்சுங்களா?
ஆ ரைட், ஓகே ஓகே. ஆ அதான் கொடுங்க. மூர்த்தி. ஆ ஆ
ஏ சே,
சார்
ஆ அவருக்கு பேண்ட் ஷர்ட்
எல்லாம் கொடுத்தாச்சுன்ன உடனே பதறான் அவன் வேற.
தாம்பளம் தாம்பளம் வரணும். எத்தனை பேர் கொடுங்க. ரைட்டு ஓகே. எத்தனை பேர் எங்கே இருப்பேன்?
இன்றைக்கி வந்து ஒரு அருமையான நிகழ்வு இது. இந்த வீடை வந்து சார் அம்மா எல்லாம் நம்மள்ட்ட ஒப்படைச்சாங்க. அதே மாதிரி இன்றைக்கி அழகாக கட்டமைச்சு இன்றைக்கி அவங்களுக்கு நம்ம கொடுத்துருக்குறோம். எங்களுக்கு ரொம்ப எங்கள் டீம் எல்லாருக்குமே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நாங்கள் வந்து இந்த வேலையை எடுத்தோம், இன்றைக்கி முடித்து இந்த சாவி கொடுக்குற ஒரு நிகழ்வுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று, ரொம்ப மகிழ்ச்சியான தருணமும் கூட.
நல்லபடியா.
இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழந்தைய பெற்றெடுக்கிறதுக்கு சமம். ஒரு வீடை கட்டி நம்ம கொடுக்கறதுங்கிறது அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான ஒரு இது. நம்ம இன்றைக்கி இந்த இடத்துல நிற்கிறோங்கிறப்ப ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்குது. சாரு இவங்க குடும்பம் எல்லாருக்கும் நம்ம நன்றியும் தெரிவிச்சுக்கிறோம். நன்றிங்க சார்.
ஆ நன்றி
நன்றி நன்றி.
சாரும் உங்களுடைய அனுபவத்தை உங்களோட பகிர்ந்துப்பாங்க.
தம்பி சொல்லுங்க.
சாருடைய பையன் இவங்க.
ஆ.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்களும் இந்த மாதிரி யூடியூப் பார்த்தா வந்து ஃபஸ்ட்டு சாருடைய வீடியோஸ், ரிவ்யூஸ் எல்லாமே பார்த்து அப்புறமே தான் நாங்கள் அப்ரோச் பண்ணோம் அவரை. அவர் சொன்ன மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி அப்புறம் ஸ்டார்டிங்லேருந்து இந்த டைல்ஸ் வாங்குறதுலேருந்து மற்ற எல்லா விஷயமே வந்து கூடயே இருந்து நமக்கு ப- பண்ணி கொடுத்தாரு. பெஸ்ட் ப்ரைஸில் எல்லாம் எல்லாமே பண்ணி கொடுத்தாரு. இன்றைக்கி வீடு கிரகப்பிரவேசம். எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்து இன்றைக்கி ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்காங்க. எல்லாருக்குமே வந்து ரொம்ப திருப்தி. எங்கள் எல்லாருக்குமே வந்து ரொம்ப மகிழ்ச்சி. அப்புறம் இப்போ வீட்டுக்கு வ- வந்து பார்த்த, காலையிலேருந்து வந்து பார்த்த சொந்தக்காரங்க, அப்புறம் ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து ரொம்ப கூட ஒர்க் பண்ணுறாங்க கூட ஒர்க் பண்ணுறாங்க எல்லாருமே வந்து ரொம்ப திருப்தியாக ஃபீல் பண்ணாங்க.
ஒர்க் பண்ணுறப்போ
எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த ஸ்டைல் ஆஃப் ஒர்க் வந்து எல்லாருக்கும் பிடிச்சிருந்தது. வீடோட கட்டுமானம் எல்லாமே ரொம்ப பிடிச்சிருந்தது. அவங்களே நான் ரெண்டு மூணு பேர் வந்து சாரோட இதுக்கு ரெஃபரன்ஸ் கேட்டிருக்காங்க. அவர் அவரோட டைம் பொறுத்து அவர் ஷெடியூல் பண்ணி பண்ணி தருவார். பட் ரொம்ப சந்தோஷம். இப்போ சார் வந்து இத்தனை வருஷமாக நம்ம கூட ஃபேமிலி மாதிரியே இருந்துட்டார். அவர் அண்ணன் மேஸ்திரி அவர் இருந்துட்டாப்புல கூடயே. இனிமேல் வந்து நம்ம எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் அவர் கண்டிப்பாக இந்த அஹ், உறவு வந்து தொடர் கண்டிப்பாக தொடரும்னு சொல்லிக்கிறேன். ரொம்ப நன்றி sir. Thank you so much.
Ah okay.
அம்மா, நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? சும்மா சொல்லுங்கள்,
அழுக வந்துடும் எனக்கு.
பேசுங்க.
இல்லை, ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார்.
ஆ ஆ ரொம்ப சந்தோஷம்.
போதும்.
ரொம்ப சந்தோஷமாக நல்லபடியாக பண்ணி பண்ணி கொடுத்தாரு.
சந்தோஷமா இருக்கு, நிறைவா இருக்கு, போதும்.
அது போதும்.
நல்லபடியாக நிறைவாக செஞ்சு கொடுத்துட்டாரு சார். ரொம்ப நன்றி.
சாருக்கு தான் நன்றி. நம்ம நண்பர்கள் எல்லாருக்கும் நன்றி.
ம், அவ்வளோதான்.
நன்றிங்கம்மா, மகிழ்ச்சிங்கம்மா. இந்த நிகழ்வு உங்களோட பகிர்ந்துக்கிறதுல நாங்கள் ரொம்ப ஆனந்த மகிழ்ச்சி அடைகிறோம். மீண்டும் நல்ல ஒரு வீடியோட சந்திப்போம். இந்த வீடு இன்னும் வந்து இன்னும் ஒரு ஒரு வாரத்துக்கு சின்ன சின்ன வேலைகள் இருக்குது. செகண்ட் கோட் பெயிண்ட் இந்த மாதிரி இருக்குது. முடிச்சுட்டு கம்ப்ளீட்டாக இன்னொரு வீடியோ உங்களுக்கு பண்ணுவோம். தொடர்ந்து நம்மளுக்கு ஆதரவு அனைவருக்கும் நன்றி. மிக்க மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.